ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் பொண்ணு தான் சிக்கன் கிரேவி செஞ்சு காட்ட போகிறா. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதில் அரை கப் தயிர் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி பரட்டிட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா பெரட்டி வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி பெரட்டி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை 2, ஏலக்காய் 2, கிராம்பு 4, 2 பிரியாணி இலை, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே 2 பெரிய வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இது மாதிரி வதக்கிடுங்க. இப்போது பெரட்டி வச்சுருந்த சிக்கன் எடுத்து அதில் போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா இதுலேயே ஒரு 5 நிமிஷம் வதக்கிடுங்க. மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து எடுத்து இது மாதிரி கிண்டி விடுங்க. சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வேகும். இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன். இப்போது ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இது வேக வச்சுருங்க. மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுருங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா கிரேவியாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நல்லா ட்ரையாக ஆகணுன்னா எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை சிக்கன் சுக்கான்னு சொல்லலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.